அமைச்சு மற்றும் அரசு தொடர்புடைய நிறுவனங்கள் உட்பட அனைத்து மட்டத்திலும் நிர்வாக மீறல்களை கண்டறிவதில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமும் தேசிய தணிக்கை குழுவும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டுள்ளார். நிர்வாக விதிமீறல்கள் இன்னும் தொடர்வதாக குறிப்பிட்ட அன்வார், இதில் அரசியல் நியமனங்களும் அடங்கும் என்று தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பில் இனி அனைத்து துறைகளையும் அமைப்புகளையும் கண்காணிப்பதில் MACC மற்றும் தணிக்கை குழு மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கிளந்தான் நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தங்களின் மனசாட்சிப்படி வாக்களிக்கும்படி தன்னுடைய உறுப்பினர்களையும் ஆதரவாளர்களையும் கிளந்தான் ஜாசேகா கேட்டுக்கொண்டுள்ளது. அத்தேர்தலில் தேசிய முன்னணி வேட்பாளர் அஸ்மாவி ஃபிக்ரி அப்துல் கனிக்கும் பெரிகாத்தான் நேஷனல் வேட்பாளர் ரிஸ்வாடி இஸ்மாயிலுக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. அத்தேர்தல் பற்றி நேற்று கருத்துரைத்த கிளந்தான் ஜாசேகா தலைவர் அசாஹா அப்துல் ரானி, எந்த வேட்பாளருக்கு தகுதி உள்ளது என்பதை சீர்தூக்கி பார்த்து அவருக்கு வாக்களிக்கும்படி ஜாசேகா ஆதரவாளர்களை கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். முஸ்லிம் அல்லாதவர்களை கோஃபிர் ஹர்பி என்று அண்மையில் பெரிகாத்தான் கூட்டணி சராமாவில் ஒருவர் குறிப்பிட்டதற்கு எதிராக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனிப்பட்ட முறையில் குரல் கொடுக்க வேண்டும் என்று சட்டத்துறை முன்னாள் அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டுள்ளார். சீன மக்களுக்கு எதிராக இந்த வார்த்தையை பயன்படுத்துவது தவறானது என்பதை தனிப்பட்ட முறையில் விளக்குமாறு அன்வாரை ஜைத் அழைத்துள்ளார். மலேசியாவில் கஃபீர் ஹர்பி DAP என்று வெளிப்படையாகவே அது சம்பந்தப்பட்ட வீடியோவில் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய வரலாற்றின் ஆரம்ப ஆண்டுகளில் இஸ்லாமிய தலைமையின் கீழ் உள்ள நாடுகளுக்கும் இல்லாத நாடுகளுக்கும் இடையே போர்கள் நடத்தப்பட்டன. முஸ்லிம் ஆட்சியின் கீழ் உள்ள நாடுகள் இஸ்லாமிய பிரதேசங்கள் என்றும் மற்றவர்கள் எதிரானவர்கள் என்றும் அறியப்பட்டது. ஆனால் இன்று சீனர்கள் மலேசியா என்ற ஒரு முஸ்லிம் நாட்டின் ஒரு பகுதியாக உள்ளனர். சீனர்களுக்கு ஹர்பி என்ற சொல்லை பயன்படுத்துவது அப்பட்டமான தவறு என்று குறிப்பிட்ட ஜைட் இப்ராஹிம், சீனர்கள் வெளிநாட்டவர்கள் அல்ல, அவர்கள் ஒரு முஸ்லிம் நாட்டுடன் போர் தொடுக்கவில்லை என்று அவர் விளக்கினார். இதுகுறித்து பாஸ் கட்சியை பின்பற்றுபவர்களுக்கு கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் சாடினார். இணையதள பத்திரிகையான மலேசியா கினிக்கு எதிராக நடத்தப்பட்டு வரும் விசாரணையை நிறுத்திக் கொள்ளும்படி போலீசாருக்கு செப்புத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் திரேசா கோக் வலியுறுத்தியுள்ளார். ஜனநாயக சமூகத்தில் ஊடக சுதந்திரம் முக்கியமான ஒன்று என்று அவர் சுட்டிக்காட்டினார். மலேசியா கினியின் 3 செய்தியாளர்களுக்கு தேவையற்ற நெருக்குதல் கொடுப்பதை அதிகாரிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
மோட்டார் சைக்கிள் விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்க உள்துறை அமைச்சு சட்டங்களை மறு ஆய்வு செய்து விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேம்படுத்தும் என்று அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான சமூகத்திற்கான அமைப்பின் தலைவர் தான்ஸ்ரீ லீ லாம் தாய் மற்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இடையேயான சந்திப்பில் மோட்டார் சைக்கிள் விபத்துகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். இதுகுறித்து தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் மற்றும் புக்கிட் அமானில் உள்ள இயக்குநர்கள் மற்றும் அது தொடர்புடைய துறைகளுடன் விவாதிக்கப்படும் என்று அவர் கூறினார். தான்ஸ்ரீ முகமது ஷூகி அலியின் 32 ஆண்டு கால பொதுச் சேவையில் அவர் ஆற்றிய பங்களிப்புகளுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தமது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். பதவி விலகும் தலைமைச் செயலாளர் இன்று உத்தியோகபூர்வ ஓய்வு பெறுவதை முன்னிட்டு பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். அவருக்கு நன்றி தெரிவித்த அன்வார், வாழ்வின் எல்லா நிலையிலும் எல்லாம் வல்ல இறைவனால் ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று அன்வார் தமது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.